ரீல்ஸ் மோகம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனை. முதல் காரணம், வட இந்தியர்கள் அப்படின்னா அவர்களை வந்து நாம தாக்கலாம் அப்படிங்கிற ஒரு துணிச்சல் எங்க இருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து ஆட்சிக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய வட இந்தியர்கள் எல்லாம் இங்க இருந்து ஒரு ட்ரெயின் போகும், அவர்கள் எல்லாம் பெட்டியை கட்டிட்டு அங்கே போயிருவாங்க, ஒரு வடக்கன் கூட இங்க இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக ஒரு கட்சி தலைவர் மேடையில மிரட்டுறாரு, பேசுறாருன்னு சொன்னா அது எவ்வளவு மோசமான ஒரு நிலைமை. மேல நடிகன் பண்றத பாக்குறான், அதே இதை அவன் இங்க ரீல்ஸ் பண்றான், இங்க அவனுக்கு ரெக்கக்னேஷன் கிடைக்குது. நான் என்ன சொல்றேன்னா, அரசு வெறுமனே இன்னைக்கு அஸ்ராக்காருக்கு பதில் சொல்வதனால் தீர்ந்துட போருமா? முடியாது. இன்னைக்கு நீங்க வந்து அரசு மற்ற துறைகள்ல இருக்கிற மாதிரி கடுமையான போக்கு, அதாவது என்னன்னா போதைப் பொருட்கள் புழங்குவதற்கு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும். குறிப்பா கஞ்சா மாதிரியான போதைப் பொருட்கள், இன்ன பிற உயர் ரக போதைப் பொருட்கள் எல்லாம் உள்ளே வருவதற்கு தடை விதிக்க வேண்டும். அதை அரசு மிக தீவிரமாக வேலை செய்யணும். போதை வஸ்துகளுக்குள்ள முக்கியமான பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா முந்த்ரா துறைமுகம் தான். அங்கதான் வந்து ஒட்டுமொத்த போதைக்கான டிராபிக்கிங்கான முக்கியமான பகுதியா இருக்குது. அது நீங்க பிரைவேட் கையில, அதுவும் குறிப்பா அம்பானி அதானி கையில கொடுத்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட 20,000 கோடி அளவிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்குது அப்படிங்கிற செய்தியெல்லாம் இருக்குது. அவ்வளவு பொருள் எங்க போகுது? எல்லா பொருள்களும் நீங்க ஒரு பெரிய நடிகர் அதுல வந்து அகப்படுறாருன்னா அது என்ன தானாவா நடக்குது? அப்போ வடக்கிலிருந்து ஒரு கலாச்சார ரீதியான சீரழிவு நமக்கு நடக்கிறது. நீங்க அதெல்லாம் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நீங்க கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, எக்கனாமிக்ஸ்ல நாம பெருசா 16% வளர்ந்துட்டா நீங்க பெருமையா ட்வீட் பண்ணிட்டு இருப்பீங்க, இன்னொருத்தன் ஒரு ரீல்ஸ்ல முடிச்சுட்டு போயிடுவான். இப்ப பிரச்சனை என்னன்னா, எல்லா ரீல்ஸ் எடுக்கிற எல்லாரும் இதையே செய்வான்னு நம்ம எதிர்பார்த்துட்டு ஒரு அரசு போய் நின்று சிக்க முடியாது. ஒரே ஒரு விஷயம், அரசு ரொம்ப கவனமாக கண்காணிக்கப்பட வேண்டியது ஒன்று, போதை பொருளினுடைய பழக்கத்தை கண்காணிப்பது, தீவிர நடவடிக்கை எடுப்பது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுமன் கவி சார். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
சார், தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்காவான ஒரு மாநிலம் என்று நாம் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு பதை பதைக்க வைக்கக்கூடிய ஒரு காட்சி நேற்றெல்லாம் நம்ம வந்து பார்த்திருந்தோம். ஒரு சிறுவன் என்று தான் நம்ம சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு சிறுவன் ரீல்ஸ் மோகத்துல ஒரு வடமாநிலத்து இளைஞரை வந்து சரமாரியாக கத்தியால வந்து வெட்டிய காட்சிகளை நம்மளால் பார்க்க முடிந்தது.
இது எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? வழக்கம் போல எதிர்க்கட்சிகள் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து விட்டது, திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து இந்த அளவுக்கு இவ்வளவு மோசமான ஒரு சட்டம் ஒழுங்கு வந்து இருக்கிறது என்று தொடர்ந்து எதிர்க்கட்சிகளால் முன்வைக்கப்படுகிறது. முதற்கட்டமா இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
இந்த சம்பவத்துக்கு ரெண்டு விதமான அடிப்படை காரணங்கள் இருக்குது. ஒன்று, வட இந்திய இளைஞர், அதுவும் ஒரு பலவீனமான நிலைமையில இருக்கிறவர், அது ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா நீங்க வேற மாநிலத்துக்காரர்கள் அப்படிங்கிற அந்த உணர்வு நிலையில் உங்களுக்கு ஒரு துணிச்சல் வந்திருக்குது அப்படிங்கிறத நாம் அதுல பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் ரீல்ஸ் மோகம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனை. இப்ப இந்த ரெண்டு இதுல முதல் காரணம் வட இந்தியர்கள் அப்படின்னா அவர்களை வந்து நாம தாக்கலாம் அப்படிங்கிற ஒரு துணிச்சல் எங்கிருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து ஆட்சிக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய வட இந்தியர்கள் எல்லாம் இங்க இருந்து ஒரு ட்ரெயின் போகும், அவர்கள் எல்லாம் பெட்டியை கட்டிட்டு அங்கேயே போயிருவாங்க, ஒரு வடக்கன் கூட இங்க இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக ஒரு கட்சி தலைவர் மேடையில மிரட்டுறாரு, பேசுறாருன்னு சொன்னா அது எவ்வளவு மோசமான ஒரு நிலைமை. அப்ப இதெல்லாம் இது வந்து ஒரு கல்ச்சரா சீமான் என்கிற ஒரு நபர் மட்டும் வராம இருந்திருந்தா இவ்வளவு மோசமாக உளவியலை உருவாக்க முடியாது. நீங்க அதாவது ஒரு நபருக்கு துணிச்சல் வருகிறது, இவ்வளவு பெரிய துணிச்சல் வருவதற்கு பின்னால் அந்த மொழியியல் ரீதியான அவர்களுக்கு இருக்கிற அந்த பார்ஷியாலிட்டி அப்படிங்கிறது தெரியுது. அந்த பார்ஷியாலிட்டியை தூண்டி விடுவது. இப்ப நீங்க பாஜக ஒரு வகையான வெறுப்பு அரசியலை தமிழர்கள் மேல் பரப்புகிறது. அது வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் போய் நின்றுகிட்டு தமிழர்கள் ஹிந்திக்காரர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பேசுது. அது எதுக்காக நாம ஹிந்தியை எதிர்க்கிறோம்னா, அது ஹிந்திக்காரர்களை எதிர்க்கவில்லை, ஹிந்தி என்கிற மொழியை எதிர்க்கிறோம், அந்த மொழி கொடுக்கிற பண்பாட்டை எதிர்க்கிறோம், சரிங்களா? ஆனால் இந்தியிலக்காரர்கள்னு சொல்றாங்கிறது வேற வருகிற உழைக்கும் மக்களை நம்ம எதிர்த்தது கிடையாது. ஆனா சீமான் என்பவர் அவர் ஒரு இனவெறி அரசியலை முன்னெடுக்கிறார். தமிழ் தேசியம்ங்கிற பெயர்ல முழுக்க முழுக்க வன்மத்தை கக்கி வைத்திருக்கிறார். நீங்க பொது வழியில அவ்வளவு ஆதாரங்கள் இருக்குது. சீமான் என்பவர் எப்படி இந்த இளைஞர்கள் மத்தியில் உழவியலில் வட இந்திய இளைஞர்கள் குறித்து, வட இந்திய தொழிலாளர்கள் குறித்து இழிவுபடுத்தி வச்சிருக்காரு. நீங்க என்னைக்காவது பெரிய பெரிய சேட்டுக்கள், வசதி படைத்தவர்கள் இங்கே ஆண்டாண்டு காலமாக பல பரம்பரைகளாக இங்கே இருந்து வட்டி தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்களை பற்றி யாராவது பேச முடியுமா? அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்க முடியுமா? முடியாது. ஆனா இங்கே உழைக்கும் மக்களாக கஷ்டப்பட்டு இங்க வந்திருக்கிற மக்களுக்கு இந்த மாதிரியான நிலைமை இருக்குன்னா அதுக்கு பின்னணியில இந்த மாதிரியான உழவியலை கடந்த சில ஆண்டுகளாக ஒரு 5-10 ஆண்டுகளுக்கு உட்பட்டு தான் இது அதிகரிக்குது. ஏன்னா உங்களுக்கு சென்னை வளர வளர பல்வேறு பகுதியிலிருந்து மக்கள் வந்து தொழிலுக்காக இங்க வர வர பிழைப்புக்காக வருகிறவர்கள் ஒரு பக்கம்.
ம்.
இவர்கள் எல்லாம் சேர சேர இவர்கள் மேலான வெறுப்பை வந்து அரசியலாக மாற்றுகிற கூட்டம் தான் இதற்கு முதல் காரணம். இன்னொன்னு,
ஒரு சின்ன குறுக்கீடு இதுல. இப்போ நீங்க சீமான் அவர்களுடைய பேச்சை மேற்கோள் காட்டுறீங்க. நிச்சயமா அது வந்து ஒரு தவறான ஒரு பேச்சு தான். அது யாரும் நான் வக்காலத்துக்கு வாங்கவும் நம்ம வரல. இப்போ என்னன்னா, சீமான் அவர்களுடைய பேசுவதனுடைய எதிரொலியாகத்தான் வந்து ஒவ்வொரு தமிழர்களும் வந்து இப்படியான ஒரு சட்டத்தை வந்து கையில் எடுத்து பிற மொழியாளர்கள் வந்து தாக்குறாங்களா, வட மாநிலத்தவர் தாக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நடைமுறையில பார்க்கிறோம். இங்க இருக்கக்கூடிய வட மாநிலத்தவர்கள் தமிழர்களை இங்க தாக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம், காவலர்களை தாக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அவர்களால் பல சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்படக்கூடியது நம்மள செய்திகளை நம்ம பார்க்கிறோம். ஆனால் தமிழர்கள் எங்க வந்து தூக்குனாங்க? இப்ப இந்த பையன் இப்படி செஞ்சிருக்கான் அப்படின்னா, அவன் வந்து ஒழுக்க கேடான செயல்கள்ல ஆரம்பத்திலேயே அவன் வந்து செஞ்சுட்டு இருந்திருக்கான். தொடர்ந்து இது மாதிரி செஞ்சுட்டு இருக்கான். கஞ்சா அடிப்பவனா இருந்திருக்கிறான்.
அதுதான் நம்ம ரெண்டாவதா ஒரு பதில் சொல்லியிருந்தேன். நீங்க வந்து கஞ்சா ஒரு போதை, கஞ்சா போதை அவனுக்கு இருக்குது அப்படிங்கிறது வெளியில வருகிற செய்தி. அதுக்கு நம்ம உத்தரவாதமா சொல்ல முடியாது. ஆனா தெளிவா தெரிகிற ஒரு விஷயம்.
இல்ல, அவரு இன்ஸ்டாகிராம் பதிவுல, அவருடைய இப்ப இன்ஸ்டாகிராம்லாம் இப்ப எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க. இன்ஸ்டாகிராம்ல ஓப்பனாவே கசக்கி அவர் வந்து இது பண்றாப்புல. ரெண்டாவது, இது இப்ப மட்டும் அவர் பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணல. இதே செப்டம்பர் மாதத்திலே இதே அவர் வந்து தொடர் வண்டியில பயணிக்கும் பொழுது ஒரு வயதான ஒரு முதியவரை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவும் இப்ப வெளியே வந்திருக்கு. தொடர்ந்து அவரை பற்றியான இது வெளியே வந்திருக்கு. ஐ.ஜி அஸ்ரா கர்க் அவர்கள் தற்போது பிரத்யேகமாக பத்திரிகையாளர்கள் மத்தியில் சந்திச்சு, நாங்க வந்து கொலை முயற்சிக்கான அந்த வழக்கு பதிவு செஞ்சிருக்கோம், இரும்பு கரம் கொண்டு நாங்கள் செயல்படுவோம்னு சொல்லி விளக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்டாயத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்குல்ல.
கண்டிப்பா. அதாவது என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா வந்து நான் அதாவது இந்த போதை வஸ்துகளுக்குள்ள முக்கியமான பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, முந்த்ரா துறைமுகம் தான். அங்கதான் வந்து ஒட்டுமொத்த போதைக்கான டிராபிக்கிங்கான முக்கியமான பகுதியா இருக்குது. அது நீங்க பிரைவேட் கையில, அதுவும் குறிப்பா அம்பானி அதானி கையில கொடுத்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட 20,000 கோடி அளவிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்குது அப்படிங்கிற செய்தியெல்லாம் இருக்குது. அவ்வளவு பொருள் எங்க போகுது? எல்லா பொருள்களும் நீங்க ஒரு பெரிய நடிகர் அதுல வந்து அகப்படுறாருன்னா அது என்ன தானாவா நடக்குது? அப்போ வடக்கிலிருந்து ஒரு கலாச்சார ரீதியான சீரழிவு நமக்கு நடக்கிறது. நீங்க வந்து வடக்கிலிருந்துன்னா வடக்கிலிருந்து வருகிற நபர்கள் செய்யறாங்க அப்படி சொல்லல, பொருட்கள் அதிகமா கிடைக்கிற வேலையை அவர்கள் செய்கிறார்கள். பாஜக ஒரு பக்கம் கோடி போதை இல்லாத மாநிலம்னு பிரச்சாரம் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் கஞ்சாவை இயல்பாகுகிற வேலையை செய்கிறது. நீங்க வட மாநிலங்கள்ல நீங்க கும்பமேளா மாதிரியான இதெல்லாம் பாத்தீங்கன்னா கஞ்சா அடிப்பது என்பது ஒரு பொது பழக்கமாக இருக்கிறது. சாமியார்கள்னா கஞ்சா அடிக்கணும், சிவபானம்னு சொல்லுவாங்க அது பேரு.
நீங்க இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள்னு சொல்லுறவங்களுக்கு இந்த இந்து பாரம்பரியம்னு ஒண்ணு கிடையாது, அப்படிப்பட்ட கஞ்சா பாரம்பரியம் கிடையாது. ஆனால் வட இந்தியாவில் சிவனோடு கஞ்சாவை இணைத்து அதை ஒரு கலாச்சார பின்புலத்தோடு அதை வந்து அங்கீகரிக்கக்கூடிய ஒரு போக்கு இருக்குது. வயசான கிழவங்க முடியெல்லாம் நிறைய வச்சுக்கிட்டு 4 மண்டை ஓட்டத்தில் போட்டுக்கிட்டு இந்த பனி குளிருக்குள்ள உட்காந்துக்கிட்டு கஞ்சா அடிக்கிற புகைப்படங்கள்லாம் நீங்க பாப்பீங்க. இது ஒண்ணு. இன்னொன்னு, இதையெல்லாம் வீடியோ எடுத்து போடணும், போட்டா நமக்கு அப்படி கத்து அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ரீல்ஸ் மோகம்.
சைக்கோ மனப்பான்மைன்னு எடுத்துக்கலாமா?
சரிங்களா? ஒண்ணு சைக்கோ மனப்பான்மைன்னு சொல்லக்கூடாதுங்க. சைக்கோ மனப்பான்மைங்கிறது அது இண்டிவிஜுவலா ஒருத்தருக்கு வர்றது, அது ஒருத்தருக்கு உளவியல் பிரச்சனை. இது ஒரு சோசியல் இஷ்யூ. நீங்க ஆஸ்திரேலியாவில 18 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு சோசியல் மீடியா கணக்கே கிடையாது அப்படின்னு தடை செய்து அரசு. ஏன் தடை செய்து? 18 வயது உட்பட்டவர்களுக்கு அரசியல்ல எப்படி அவர்களுக்கு முக்கியத்துவம் கிடையாதோ, எப்படி அவர்கள் ஓட்டு போடுவதற்கு உரிமை கிடையாதோ, அதே மாதிரி பல முடிவுகளை எடுப்பதற்கு உரிமை கிடையாது. அப்போ சோசியல் மீடியாவில நீங்க இன்ஃபுளுன்ஸ் பண்றதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. ஏன்? நீங்க உங்களுடைய திறமையும் காட்டலாம் அல்லது உங்களுடைய தெனாவட்டையும் காட்டலாம். இங்கே படங்கள் திரைப்படங்கள்லாம் என்ன காட்டி வச்சிருக்குது? இந்த மாதிரியான தெனாவட்டை காட்டுவது ஒரு தகுதி, திறமை அப்படின்னு நினைக்குது. இன்னைக்கு நடிகர்கள் பின்னாடி ஓடுறாங்கல்ல, அந்த நடிகர்களே என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? நான் தம் அடிக்கிற ஸ்டைலை பார்த்து கவிதா புள்ள விரும்பிச்சுன்னா பாட்டு எழுதுறான். நீங்க ஒரு காலத்துல எம்ஜிஆர் தம்மே அடிக்காம நடிச்சாரு. திரைப்படங்கள்ல நான் தம்மே அடிக்க மாட்டேன்னு தண்ணி அடிக்கிற மாதிரியோ தம் அடிக்கிற மாதிரி காட்சி கிடையாது. இன்னைக்கு ஒரு புகை, அந்த புகை மூட்டத்தோட தான் சினிமா போஸ்டரே வருது. எத்தனை படங்கள்ல தம் அந்த அந்த சிகரெட்டை பிடிச்சிருக்கா அல்லது அந்த இதை பிடிச்சிருக்கிறதே ஸ்டைல்னு நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை நாம் உருவாக்கிட்டோம். அப்ப கஞ்சா அடிக்கிறது ஸ்டைலு, தண்ணி அடிக்கிறது ஸ்டைலு, எல்லாமும் ஸ்டைலு. நான் வந்து அண்டாவை கொண்டா சேர்ஸ் அடிக்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் என்ன இருக்குது? பாட்டிலு பத்தாதப்பா எனக்கு அண்டா கொண்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த மக்கள்கிட்ட நீங்க என்ன ஒழுக்கத்தை எதிர்பார்க்க முடியும்? இன்னொன்னு, அப்படிப்பட்ட ரவுடி, அப்படிப்பட்ட பொறுக்கி போக்கிரியை தான் நீங்க படமா எடுக்கிறீங்க. போக்கிரின்னு படத்துக்கு பேரே வைக்கிறீங்க. திரைப்படத்துக்கு பேர் என்னங்க? உத்தமன், உத்தம புத்திரன். இதெல்லாம் கடந்த காலத்துல படம். இப்ப என்ன படம்? போக்கிரி, பொறுக்கி, அயோக்கியன், என்ன இதுதானே? அப்போ இப்ப போக்கிரி நீங்கள் கொண்டாடுகிறீர்கள் அப்படின்னு சொன்னா போக்கிரித்தனம் அது திரைப்படத்துல வருது. அதை அப்படியே அவன் பயின்றுகிட்டு தான் அதை அப்படியே சோசியல் மீடியால விடுறான். சோசியல் மீடியால அவனுக்கு ரெக்கக்னேஷன் கிடைக்குது. மேல நடிகன் பண்றதை பாக்குறான், அதே இதை அவன் இங்க ரீல்ஸ் பண்றான், இங்க அவனுக்கு ரெக்கக்னேஷன் கிடைக்குது. நான் என்ன சொல்றேன்னா, அரசு வெறுமனே இன்னைக்கு அஸ்ராக்காருக்கு பதில் சொல்வதனால் தீர்ந்துட போருமா? முடியாது. இன்னைக்கு நீங்க வந்து அரசு மற்ற துறைகள்ல இருக்கிற மாதிரி கடுமையான போக்கு, அதாவது என்னன்னா போதைப் பொருட்கள் புழங்குவதற்கு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும். குறிப்பா கஞ்சா மாதிரியான போதைப் பொருட்கள், இன்ன பிற உயர் ரக போதைப் பொருட்கள் எல்லாம் உள்ளே வருவதற்கு தடை விதிக்க வேண்டும். அதை அரசு மிக தீவிரமாக வேலை செய்யணும். நீங்க அதெல்லாம் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நீங்க கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, எக்கனாமிக்ஸ்ல நாம பெருசா 16% வளர்ந்துட்டோம், நீங்க பெருமையா ட்வீட் பண்ணிட்டு இருப்பீங்க, இன்னொருத்தன் ஒரு ரீல்ஸ்ல முடிச்சுட்டு போயிடுவான். நீங்க 16% வளரலையா அப்படின்னு கேட்டா வளரலன்னு சொல்ல முடியாது. அதுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது, நீங்க வளர்ந்துருக்கீங்க. சரி, மக்கள் பிள்ளைகள் எல்லாம் தமிழ்நாட்டுல இருந்து படிக்கலையா? படிச்சிருக்கிறோம். தமிழ்நாட்டு பெண்கள் தான் 70% மேலாக ஆண்களுக்கு நிகராக பெண்கள் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. வேற எந்த மாநிலத்திலையும் கிடையாதுன்னு சொல்றான். இவ்வளவு வளர்ச்சி, இவ்வளவு முன்னேற்றம் எல்லாத்தையும் காமிச்சுக்கிட்டு இருக்கிற அடுத்த நேரமே ஒரு சில்லறப்ப தன்னோட இதுக்காக ஒரு ட்விட்டை போட்டு ஒருத்தனை அடிக்கிறதன் மூலமா ஒட்டு மொத்தமா முடிச்சிருவான். அப்போ அரசு என்பது வெறுமனே வெல்ஃபேர், நல்லது செய்யறது, மக்களை இது பண்றது அது பண்றது, அதெல்லாம் தாண்டி ஏற்கனவே இவர்கள், அதுவும் எதிரிகள், குறிப்பாக பாஜக திட்டமிட்டு இங்கே ஒரு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இங்க மக்கள் வாழ்வதற்கே தகுதி இல்லைன்னு ஒரு பொய்யை பரப்பிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட பொய் தான் இங்க நிலையில இருக்குதா? நான் எதுக்காக சீமான சொல்றேன்னா, வட இந்தியர்கள் மீதான வெறுப்பு தீவிரமடைந்ததற்கு சீமான் காரணம். அதே மாதிரி போதைப் பொருட்கள் அதிகம் புழங்குவதற்கு முந்த்ரா மாதிரியான துறைமுகங்கள் வட இந்திய போதை கலாச்சாரத்தை எளிதாக இங்கே மேனிப்புலேட் பண்றதுக்கான வாய்ப்பு இங்கே ஏற்படுத்தி கொடுத்தது காரணம். இன்னொன்னு, அதையெல்லாம் கட்டுப்படுத்துற போலீஸ் இலாக்கா இன்னும் தீவிரமாக வேலை செய்யவில்லைங்கிறது ஒரு காரணம். நான் அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. நீங்க பக்காவா வேலை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா பாதிக்கு பாதியாக குறைத்து விட முடியும். முற்றிலுமா தடுத்து நிறுத்துங்க நம்ம சொல்ல முடியாது. அங்கொன்றும் எங்கொன்றுமாக நடப்பது வேற. ஆனா இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்கக்கூடாது. நீங்க இன்னொரு விஷயத்தை ஒப்பிட்டு பார்க்கணும். இது ஒரு குறிப்பிட்ட இளைஞன் அவனுடைய போதை காரணமா செஞ்சுட்டான். ஆனா எல்லா தமிழர்களும் அப்படி இல்லை. நீங்க சொன்ன மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குன்னா அதுல வட இந்தியன் தென்னிந்தியன் பார்க்க கூடாதுதான். ஆனா ஒரு மாசத்துக்கு முன்னாடி, கடந்து கரெக்டா ஒரு 20-25 நாளைக்கு முன்னாடி உத்தரகாண்ட்ல ஒரு இளைஞரை அடிச்சு கொல்றாங்க. அவரு சீரியஸா இருந்து கடைசியில 15-20 நாள் கழிச்சு செத்தே போனாரு. 2 நாளைக்கு முன்னாடி தான். நீங்க ஏஞ்சல் சக்மா அப்படின்னு சொல்லி ஒரு இளைஞர், அவங்க அப்பா வந்து ராணுவத்துல இருந்தவர், நாட்டின் ராணுவ வீரனாக இந்த நாட்டை காப்பாத்தினவரை பார்த்துட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அவர் திரிபுராக்காரத்து பையன், பாக்குறதுக்கு அந்த அந்த மங்கோலிய இன சாயல் இருக்கு இல்லையா, அவங்க இந்தியா பல்வேறு பக்கற்ற மக்கள் வாழ்ற நாடு, அதுல இவங்க இங்க இருந்துகிட்டு நீ வந்து சீனாக்காரன்னு சொல்லி அவர்களை இழிவுபடுத்தி இருக்கிறார்கள். அவன் டென்ஷன் ஆகி கேள்வி கேட்க போய் அவனை வெட்டியிருக்காங்க, கொண்டிருக்காங்க. எதுக்கு சொல்றேன்னா, குற்றத்தின் தன்மை மாறுபடுது. அங்க திட்டமிட்டு ஒரு இழிவுபடுத்தணுங்கிற நோக்கத்துக்காக சொல்லியே கொண்டிருக்கிறான். சரிங்களா? அதுவும் என்னன்னு சொல்லியிருக்கிறான், சீனாக்காரன்னு சொல்லியிருக்கிறான். சீனா மீதான வெறுப்பு, இதெல்லாம் யாரு விதைச்சது? இப்போ வேருங்கிறத நம்ம என்னன்னு பார்க்கணும் இல்லைங்க, அந்த வேரைத்தான் நான் சொல்றேன். அப்ப அப்படிப்பட்ட வெறிகளை எந்த கட்சி ஊட்டினாலும் அந்த கட்சி தான் காரணமாகுது அப்படிங்கிற என்னுடைய கருத்து. நீங்க பாஜக என்பது சித்தாந்த ரீதியாக அப்படித்தான் இருக்கிறது, இந்துத்துவ கூட்டம் அப்படித்தான் இருக்குது. கடைசியில என்ன ஆகுது, பாரத் மாதா கீன்னு சொல்லிட்டு தேச பக்தியை நமக்கு சொல்லிவிட்டு தேசத்தை காத்த ஒரு போர் வீரனின் மகனையே கொன்றிருக்காங்கன்னு சொன்னா இப்படி எல்லாம் தான் வடநாடு இருக்குது. அதோட அது அந்த ஈரம் காயவில்லை, அந்த பிரச்சனை அது ஓயல, அதுக்குள்ளேயும் தமிழ்நாட்டில இருந்து இவ்வளவு பெரிய நெருக்கடி வருதுன்னா நாம எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கட்டுமானத்தை உருவாக்கினாலும் ஒரு ரீல்ஸ் வீடியோல முடிச்சு விட்டுட்டு போயிடுவான். அப்போ நாம ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டியிருக்குது. இப்ப இதெல்லாம் வந்து நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உளவியல் கொண்ட கூட்டத்துக்கு அது வேற. இப்ப நீங்க வட இந்தியாவில் இப்படி நடக்குதேன்ட்டு நாம என்ன சொல்றோம், ஆதங்கப்படுறோம், ஐயோ இப்படிலாம் நடந்திருக்கேன்னு. அடுத்த நிமிஷமே நம்ம ஊர்ல நடக்குன்னா ஐயோ இப்படி நடந்து போச்சேன்னு வெம்புறோம், நம்ம ஊருக்கார பசங்க எப்படி இருக்கானுங்களே அப்படின்ட்டு. ஆனா அங்க பொறுத்தவரையிலும் பாஜகவை பொறுத்தவரையிலும் எல்லாமே பாலிடிக்ஸ், வெட்டுறதும் பாலிடிக்ஸ், வெட்டுறதுக்கு எதிராக அழுவதும் அல்லது சத்தமிடுவதும் பாலிடிக்ஸ். அப்ப அவர்களுக்கு இங்கே ஒழுக்கத்தையோ இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய அரசை குறை சொல்வதற்கு அதை பயன்படுத்திக் கொள்வார். தவிர எங்களுக்கு நல்லது நடக்கணுங்கிற எண்ணம் பாஜகவுக்கு கிடையாது.
இந்த விவகாரத்தில் இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார்.
சரிங்களா?
இப்போ பிரதமர் அவர்கள் பீகார் பிரச்சாரத்தின் போதெல்லாம் பேசினாரு. அமித்ஷாவும் பல இடங்கள்ல பேசியிருக்கிறாரு. இந்த மாரி தமிழர்களை வந்து திமுக துன்புறுத்துது அப்படின்ற ஒரு கருத்த வந்து முன் வச்சிருந்தாரு.
ம்.
குறிப்பா இது இது அதையும் தாண்டி பரவலான ஒரு கருத்தும் இருக்கிறது.
ம்.
இங்க வந்து வடமாநிலத்தவர்களுக்கு வந்து சுதந்திரமா இல்ல.
ம்.
அவங்க வந்து துன்புறுத்தப்படுகிறார்கள். அவங்க ஹராஸ்மென்ட் செய்யப்படுறாங்க.
ம்.
பிசிக்கலாவோ இல்ல மென்டலாவோ அவங்க வந்து செய்யப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு இல்லையா? சோ அப்ப பிரதமருடைய குற்றச்சாட்டு வந்து மெய்யாயிடுச்சு. பாத்தீங்கல்ல? பிரதமர் பேசும்போது என்ன சொன்னீங்க? எல்லாரும் பொய் பிரச்சாரம், வதந்தி பிரச்சாரம்.
அதாவது அதாவது ஒரு ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு மக்கள் பிழைக்க போனா அந்த பகுதி அந்த மக்களினால அங்க ஏற்கனவே இருக்கிற மக்களுக்கு பிரச்சனை வரும். ஏற்கனவே அங்க இருக்கிற மக்கள்னால அந்த வந்தவங்களுக்கு பிரச்சனை வரும். இது 2 and 4 நடக்கும். நீங்க இங்க இருந்து பாம்பேக்கு நம்ம பிழைக்க போகணும். போயிட்டு அங்க என்ன பண்ணணும், தாராவி முழுசா புடிச்சுக்கிட்டான். அங்க இப்பவும் பாருங்க பல்வேறு ரவுடி எல்லா வேற எல்லா இதுவும் நடக்கும். தமிழர்கள் அதுல மாஸ்டரா இருப்பாங்க. நீங்க வந்து காலா மாதிரியான படங்களே எடுக்கலாம். அது பெருமையா சொல்லிக்கிடுவோம். பாரு நான் எங்க ஆள் எப்படி ஜபர்தஸ்தா 4 பேர், அவன் நல்ல ரவுடிங்கிறத தவிர்த்து ரவுடித்தனத்துக்கு ஏதாவது இங்க நம்ம சர்டிபிகேட் கொடுக்க முடியுமா? பாம்பேல என் சாலுல நான் வந்து ரவுடி என்கிட்ட வா அப்படின்னு நாயக்கர் சொன்னாலும் சரி, இது காலா சொன்னாலும் சரி, எவன் சொன்னாலும் சரி, ரவுடித்தனத்தை நல்ல ரவுடித்தனம்னு சொன்னா சொல்லிக்கலாம்.
கரெக்ட். அது ஒரு பொலிட்டிக்கலான ஒரு சரியான அப்படி இருக்கிறதா இருந்தா அம்பேத்கர் அந்த டூல் எடுத்திருப்பார்ல.
ம்.
என்ன சொல்றீங்க? அம்பேத்கர் எதுக்குங்க அவருக்கு சட்டம் படிக்கணும், எதுக்கு மக்களை திருத்தணும், எதுக்காக அறவழியை பின்பற்றணும், எதுக்கு அவர் தான் எடுத்து நம்ம எல்லாம் சண்டை போடணும்னு சொல்லியிருப்பார்ல. அப்ப அதெல்லாம் நாம வந்து அங்கீகரிக்க முடியாது. அப்ப நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, இங்க இருந்து போனவர்கள் அங்க போய் ரவுடித்தனம் பண்ணாங்கிறது இங்க கதையா இருந்தா, இங்க இருக்கிறவன் வந்தவன இந்த மாதிரி பண்றது இதுக்கும் ஒரு பின்னணி இருக்கிறது. அதே மாதிரி அங்கே தமிழர்கள் தாக்கப்பட்டார்களா? ஆமா பட்டார்கள். இன்னும் கூடுதலா சிவசேனாங்கிற கட்சி தான் இன்னைக்கு ஆண்டுகிட்டே இருக்குது. அந்த சிவசேனா கட்சி ஒரு காலத்துல ஒரு படம் வரைஞ்சது. 6 பேர் சேர்ந்து, மராட்டியர்கள் சேர்ந்து ஒரு தமிழனை கைரிச்சாவில இழுத்துட்டு போற மாதிரி பால் தாக்கரே ஒரு படம் போட்டாரு. தமிழர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டார்கள், கலவரம் நடத்தப்பட்டுச்சு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்படிப்பட்ட நெருக்கடிக்கு மத்தியில தான் எல்லாரும் வாழ்றோம். இதுல வந்து வட இந்தியர்களுக்கு தமிழர்கள் இழிவுபடுத்துறாங்க. உண்மையிலே சொல்றதா இருந்தா வட இந்தியர்கள் சேஃபா இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. ஒரு சல்லிப்பைய தவறு பண்ணிட்டாங்கிறதுக்காண்டி அதை மோடியின் அவதூறுக்கு டேலி பண்ணக்கூடாது. ஆனா எத்தனை இடங்களில் பஜ்ரங் தள்ளு கூட்டு வன்முறையில் ஈடுபடுது, எத்தனை பேரை கொண்டிருக்குது இது வரைக்கும்? RSS செய்யாத கொலைகளோ குற்றங்களோ உண்டா? கௌரி லங்கேஷின் நிலைமை என்ன? ஒரு கட்டுரை எழுதினார், எழுதி எதிர்த்து அவர்களுக்கு எதிராக தொடர் எழுதினார்ங்கிறதுக்காகவே ஒரு பத்திரிகையாளரை கொன்னு, அதுவும் ஒரு தடவை சுட்டா கூட பரவாயில்ல, 9 தடவை சுட்டுக் கொள்றீங்கன்னா எந்த அளவுக்கு வெறி பிடித்த கூட்டம் நீங்க. இதையும் தமிழர்களோடு ஒப்பிடலாமா? அதுவும் குறிப்பா இந்த ஒரு குறிப்பிட்ட நபர் தான் தமிழனா? இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, நான் என்ன அப்படியே ரிவர்ஸ்ல கேட்கிறேன், தமிழ் தமிழ் பெருமை தமிழ் கலாச்சாரம்னு சொல்லிட்டு இப்படி ஒருத்தன் பண்றதை நாம அனுபவிச்சிட்டோம்னா ஒரு நிமிஷத்துல ஒரு வட இந்திய சங்கி தன்னுடைய திட்டமிட்ட வன்முறைக்கு நியாயம் கற்பிச்சிட முடிஞ்சிடும் அப்படிங்கிறது வாய்ப்பாயிட்டா? அப்போ ஒரு ஒரு தனி மனிதனுக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. நீங்க வெறுமனே தனி மனிதன் கிடையாது. நீ தலையில எதை வேணாலும் அடிச்சுக்கோ, நீ எப்படி வேணாலும் கத்தி வச்சு விளையாடுவேன்னா வீட்டுக்குள்ள வச்சுக்கோ. நீ அதை ரீல்ஸ் எடுத்து, அதுவும் குறிப்பா வெளியில சமூக வெளியில ஒரு ட்ரெயின்ல வந்து நீ அதை செய்யறன்னா, இப்ப பிரச்சனை என்னன்னா, எல்லா ரீல்ஸ் எடுக்கிற எல்லாரும் இதையே செய்வான்னு நம்ம எதிர்பார்த்துட்டு ஒரு அரசு போய் நின்று சிக்க முடியாது. ஒரே ஒரு விஷயம், அரசு ரொம்ப கவனமாக கண்காணிக்கப்பட வேண்டியது ஒன்று, போதை பழக்கத்தை, போதை பொருளினுடைய பழக்கத்தை கண்காணிப்பது, தீவிர நடவடிக்கை எடுப்பது ஒன்று. இப்ப அந்த பையன் மேல நீங்க நடவடிக்கை எடுப்பீங்க, அது தனி. அது வந்து குற்றவாளிகள் மேல் நேரடி நடவடிக்கை அது இருக்கும், அதை நம்ம வந்து கை எதுவும் செய்ய முடியாது. ரெண்டாவது, போதைப் பொருளை கட்டுப்படுத்துது. மூணாவது, சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்ஸ எவ்வளவுக்கு எவ்வளவு அரசு ஒட்டுமொத்தமாக சட்டம் கொண்டு வந்து நிறுத்துகிறதோ அவ்வளவு எவ்வளவு மக்களுக்கு நல்லது. இது என்னுடைய கருத்து.